சாம்பியன்ஸ் டிராபி தொடரை மறக்க வைத்த சிக்ஸர், கிரிக்கெட் உலகத்தையே கதிகலங்க வைத்த தல dhoni csk வலைப்பயிற்சியில் அரங்கேறிய அந்த ஒரு சம்பவம். அதாவது இப்போதுதான் சாம்பியன்ஸ் டிராபி நடந்து முடிந்திருக்கிறது. இந்த தொடரில் இந்திய அணி ஆரம்பம் முதலே சிறப்பாக விளையாடி ஒரு தோல்வியை கூட சந்திக்காமல் சாம்பியன்ஸ் டிராபி கோப்பையை கைப்பற்றியிருந்தது. இந்த தொடருக்கு பிறகு அடுத்ததாக ஐபிஎல் போட்டிகள் தொடங்க இருக்கிறது. இன்னும் ஒரு வார காலத்தில் ஐபிஎல் போட்டிகள் நடைபெறத் தொடங்கிவிடும். இந்த தொடரை முன்னிட்டு ஏற்கனவே பல ஐபிஎல் அணிகள் அவர்களது பயிற்சி போட்டிகளை தொடங்கிவிட்டனர். அந்த வரிசையில் சிஎஸ்கே அணியும் தனது பயிற்சிகளை ஏற்கனவே தொடங்கிவிட்டது. அதிலும் ஒரு மாதத்திற்கு முன்பே நம்ம தல dhoni முதல் ஆளாக பயிற்சிகளை தொடங்கிவிட்டார். இந்த நிலையில்தான் தினமும் வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு வந்த தல dhoni நேற்றைய தினமும் வழக்கம் போல வலைப்பயிற்சியில் பேட்டிங் செய்து கொண்டிருந்தார். அப்போது முகேஷ் சௌத்ரி தல dhoniக்கு எதிராக பந்து வீசி கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் முகேஷ் சௌத்ரி வீசிய ஒரு பந்தை தல dhoni அதிவேகமாகவும் உயரமாகவும் சிக்ஸருக்கு பறக்கவிட்டார். அப்போது அதிக உயரமாக பறந்த அந்த பந்து மைதானத்தில் உள்ள உயரமான போஸ்ட் லைட்டின் மீது பட்டு அதில் உள்ள பல்புகளில் சில பல்புகள் நொறுங்கியது. இதனால் சிறிது நேரம் ஒட்டுமொத்த மைதானமே பெரும் பரபரப்பானது. அதற்கு காரணம், இதுவரை கிரிக்கெட் வரலாற்றில் இந்தளவுக்கு உயரமான லைட் போஸ்டுகளில் எந்த ஒரு வீரரும் சிக்ஸர் மூலமாக இத்தகைய போஸ்டுகளில் உள்ள லைட்டுகளை உடைத்ததே கிடையாது. ஆகவே இந்தளவுக்கு உயரமாக தல dhoni அடித்த இந்த சிக்ஸர் என்பது ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. அது மட்டுமில்லாமல் இவர் அடித்த சிக்ஸர் போஸ்ட் லைட்டின் மீது பட்டதால் இந்த சிக்ஸரின் தூரம் எவ்வளவு என்றும் துல்லியமாக கணிக்க முடியவில்லை. ஆனாலும் கூட இவர் அடித்த சிக்ஸரின் தூரம் என்பது உத்தேசமாக நூற்றி எழுபது மீட்டர் வரையிலும் இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த அளவுக்கு அதிக தூரம் சிக்ஸர் அடித்தது என்பதும் இதுவே முதல் முறை. அது மட்டுமில்லாமல் இந்த வருட ஐபிஎல்லில் சிஎஸ்கே அணியின் முதல் போட்டி என்பது மும்பை அணிக்கு எதிராகத்தான். ஆகவே dhoni அடித்த இந்த சிக்ஸர் என்பது யாருக்கு அச்சத்தை ஏற்படுத்துகிறதோ இல்லையோ, கண்டிப்பாக மும்பை அணிக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கும். அது மட்டுமில்லாமல் இந்தளவுக்கு உயரமாக ஒரு நபர் சிக்ஸர் அடிக்க வேண்டுமென்றால் அவரின் எனர்ஜி லெவலும் எலும்புகள் மற்றும் தசைகள் என அனைத்தும் பலமாக இருந்தால்தான் இந்தளவுக்கு பலம் வாய்ந்த சிக்ஸரை அடிக்க முடியும். இதில் உள்ள கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், இந்த வயதில் இத்தனை வருடங்கள் கழித்தும் இப்படி ஒரு சிக்ஸரை இவர் அடித்திருப்பது என்பது விஞ்ஞானத்துக்கே சவாலாகவும் மாறியிருக்கிறது. ஏனென்றால் விராட் கோலி போன்ற உடல் தகுதி உள்ள ஒரு நபர், அதுவும் அவருக்கு இருபத்தி ஏழு வயதுக்கு உள்ளாக இருந்தால்தான் இப்படி ஒரு சிக்ஸரை அடிக்க முடியுமாம். ஆனால் விராட் கோலி அளவுக்கு dhoniக்கு ஃபிட்னஸ் என்பதும் கிடையாது. அதே போல dhoniக்கு இப்போது இருபத்தி ஏழு வயதும் கிடையாது. ஆக அப்படி இருந்தும் கூட இப்படி ஒரு சிக்ஸரை dhoni பறக்கவிட்டது என்பது அந்த விஞ்ஞானத்துக்கே சவால் விடும்படியாகவே பார்க்கப்படுகிறது. ஆகவே dhoni அடித்த இந்த சிக்ஸரிலிருந்தே தெரிகிறது dhoniக்கு இன்னும் வயதே ஆகவில்லை என்று.